பெட்ரோல் டீசல் விலைகளை சுமார் லிட்டருக்கு சுமார் 4 ரூபாய் 2 ரூபாய் அளவிற்கு மத்திய அரசு உயர்த்தியிருப்பதை தமிழக காங்கிரஸ் கட்சியின் சார்பில் வன்மையாக கண்டிக்கிறேன். கடந்த ஒவ்வொரு முறையும் பிஜேபி ஆட்சிக்கு வந்த பிறகு தொடர்ச்சியாக வெளிநாட்டு அளவில் இன்டர்நேஷ்னல் மார்க்கெட்டில் குரூட் ஆயிலுடைய விலை ஏறினாலும் சரி இறங்கினாலும் சரி ஒவ்வொரு தடவையும் அதை பற்றி கருத்திலே கொள்ளாமல் இன்டர்நேஷ்னல் மார்க்கெட்டில் குரூட் ஆயில் குறைஞ்சா குறைக்கிறது இல்லை, அதே நேரத்தில் அதிகரித்தால் மிக அதிகமாக, இப்படி எல்லா தடவையும் சாதாரண மக்கள் நடுத்தர மக்கள் பாதிக்கிற விதத்தில் விலைவாசி உயர்கிற விதத்தில் பெட்ரோல் டீசல் விலைகளை அடிக்கடி உயர்த்தி வருவதை தமிழக அரசின் சார்பிலே நான் வன்மையாக தமிழக மத்திய அரசுக்கு நான் என்னுடைய கண்டனத்தை தெரிவித்துக் கொள்கிறேன். தமிழக அரசின் சார்பிலே தமிழக அரசும் இதை மத்திய அரசத்தில் எடுத்து வற்புறுத்தி இந்த விலை உயர்வை கைவிட தமிழக அரசு அதற்கான முயற்சிகளை மேற்கொள்ள வேண்டும், மத்திய அரசோடு பேசி என்று கேட்டுக்கொள்கிறேன்.
சார், தனியார் பால் விலை வந்து 3 ரூபாலேருந்து 5 ரூபா வரைக்கும் உயர்ந்திருக்குது. இதை வந்து அதை எப்படி தமிழக அரசு கட்டுப்படுத்துன்னு நினைக்கிறீங்க? அடிப்படையான பால் விலையும் உயர்ந்திருக்கு.
தான் விலை வந்து அதான் இந்த மாதிரி வந்து அப்நார்மல் இன்க்ரீஸ். சாதாரணமாக ஒரு 3 ரூபான்னா 3.25 3.5 அது மாதிரி பால் உற்பத்தியாளர்கள் அல்லது விவசாயிகள் அது மாதிரி பலனடைகிற விதத்தில் அப்போதைக்கு அப்போது சின்ன அளவில் மாற்றங்கள் செய்வது என்பது வேறு. ஆனால் வாங்கி உபயோகிக்கக்கூடிய பொதுமக்கள் பாதிக்கிற விதத்தில் பெரிய அளவில் 2 ரூபா 3 ரூபா அந்த மாதிரி வித்தியாசம் வர்ற அளவில் மாற்றங்கள் செய்கிற போது அது ஒட்டுமொத்தமாக மாதக்கணக்கில் பார்க்கிற போது நடுத்தர மக்களை, சம்பளம் வாங்கக்கூடியவங்க, அந்த மாதிரி இருக்கக்கூடிய பொதுமக்களை, கன்சியூமர்ஸை வந்து இது வந்து உபயோகிப்பாளர்களை வந்து பெரிய அளவில் பாதிக்கும். இது போன்ற திடீர் அல்லது மிக அதிகமான விலை உயர்வுகளை அரசாங்கம் தவிர்க்க வேண்டும், கைவிட வேண்டும். எல்லாத்துலேயுமே ஒரு சிஸ்டமோ ஒரு முறையோ ஒரு ஸ்டெப்போ ஃபாலோ பண்ணணும். அது மாதிரி முறை இல்லாமல் வந்து அதிகமான அளவில் விலை உயர்த்துவதை காங்கிரஸ் சார்பிலே நான் வன்மையாக கண்டிக்கிறேன். இது போன்ற தேவையற்ற கூடுதலான விலை உயர்வுகளை தமிழக அரசு கைவிட பரிசீலிக்க வேண்டும் என்றும் கேட்டுக்கொள்கிறேன்.
சார், இப்போ ரேஷன்.
ரேஷன் கடைகளில்.
நீங்கள் கேட்டீங்க
காங்கிரஸ் சார்பாக ஆர்ப்பாட்டம் நடத்துகிறதா அறிவிச்சிருங்க.
காங்கிரஸ் சார்பில் அது வந்து இப்போ நீட் எக்ஸாம் பொறுத்த வரைக்கும் நான் ஏற்கனவே சொன்ன ஒரு 9 லட்சம் மாணவர்கள் நீட் தேர்வாலே பாதிக்கப்படுகிறார்கள். அது காரணம் வந்து நம்முடைய சிலபஸ், தமிழ்நாட்டில் மாணவர்கள் சாதாரணமாக படிக்கிற சிலபஸ் வேறு, சிபிஎஸ்சி சிலபஸ் சிஸ்டம் பிரகாரம் இந்த நீட் தேர்வு ஆல் இண்டியா லெவலில் நடக்குது. அதனால் அந்த தேர்வோடில் நம்முடைய மாணவர்கள் போட்டியிட்டு அதிக அளவில் வெற்றி பெற முடிவதில்லை. ஏன்னா பாடத்திட்டம் அதற்கேற்ற வகையில் தமிழ்நாட்டில் இல்லை. அதனால் பிஇ, எம்பிபிஎஸ் போன்ற இடங்களில் தமிழ்நாட்டை படிக்கக்கூடிய மாணவர்கள் அந்த வாய்ப்பு இல்லாமல் போகிறது. அதனால தான் அந்த ஆல் இண்டியா எக்ஸாம், நீட் எக்ஸாமை கைவிட சொல்கிறோமே தவிர, மாணவர்களை சில பிஜேபி அமைச்சர்கள் பிஜேபி சார்பில் என்ன சொல்கிறாங்கன்னா, ஆல் இண்டியா லெவலில் நம்ம ஸ்டாண்டர்டும் உயரணும் அப்படிங்கிறாங்க. ஸ்டாண்டர்டை உயர்த்திட்டு எக்ஸாம் வைக்கணுமே தவிர எக்ஸாம் வச்சுக்கிட்டு ஸ்டாண்டர்டை உயர்த்த முடியாது. இங்கே இருக்கிற தமிழ்நாட்டுடைய பள்ளி கல்வி தரத்தை முதலில் உயர்த்தி விட்டு பிறகு ஆல் இண்டியா எக்ஸாமோட நம்முடைய மாணவர்கள் அதை எழுதக்கூடிய தகுதியை ஏற்படுத்தி விட்டு அந்த தேர்தலில் போட்டியிட வாய்ப்பு ஏற்படுத்த வேண்டுமே தவிர, முதல்ல தேர்வு எழுத வைத்து விட்டு தரத்தை பின்னால் உயர்த்தி கொள்ளலாம் என்றால் இடைப்பட்ட காலங்களில் ஏற்படுற நஷ்டம், மாணவர்களுக்கு ஏற்படுற இழப்பு, மாணவர்கள் சேர்க்க முடியாமல் எம்பிபிஎஸ் பிஇயில் சேர முடியாமல் போகிற நிலை, இதுக்கெல்லாம் யார் வந்து காம்பன்சேட் பண்ணுறது, எப்படி காம்பன்சேட் பண்ண முடியும்? அதனால் நிச்சயமாக சட்டமன்றத்தில் நிறைவேற்றப்பட்ட அந்த சட்டத்திற்கு மத்திய அரசு, ஜனாதிபதி ஒப்புதல் தர வேண்டும். நீட் எக்ஸாம் தமிழ்நாடு பொறுத்த வரைக்கும் சில ஆண்டுகளுக்கு ரத்து செய்ய வேண்டும், தள்ளி வைக்க வேண்டும்.